வணக்கம் ரிஷபராசி அன்பர்களே. மற்றவர்கள் எப்படியோ நான் என்னுடைய விஷயத்திலே நான் தீர்மானமாக ஒரு ஒரு காரியத்தையும் அழகாகத்தான் யோசிப்பேன். எனக்கு சரின்னு பட்டதான் செய்வேன், அடுத்தவன் சொன்னதுனால நான் இன்ஃப்ளூயன்ஸ் ஆக மாட்டேன் இப்படின்லாம் நீங்கள் சபதம் வைத்திருக்கிறார். உங்களுக்கு இன்னொரு ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னாக்க, உங்களோட சுக்கிரன் துலாத்தில் அவரும் அதிபதியாக இருப்பார், ஆறாம் இடம் அப்படின்பாங்க. அங்கே இருக்கிறது, அதாவது உங்கள்கிட்ட வரக்கூடிய கடங்காரன் கூட உங்ககிட்ட நயந்து போக வேண்டியிருக்கு. ஏன்னா நீங்கள் சொன்ன பிறகு தான் அவங்க வாங்கிக்க முடியும். உங்கள் கண்ட்ரோல் இல்லாமல் அவங்களால எதுவுமே பண்ண முடியாது. அதனால் தைரியத்தோடு நீங்கள் எதையும் ஹேண்டில் பண்ணிடுறீங்க. கடன் வாங்கினாலும் சரி, கடன் கொடுத்தாலும் சரி, நீங்கள் அப்பர் ஹேண்ட் அப்படின்னு சொல்லுவான். அது மாதிரி தான் இருக்குது. பாரதியார்கிட்ட நார்மலாக காசு கொடுக்குறேன்னு யாருன்னா போய் நின்னா என் காய் கை தாழ்ந்து விடும், உன் கை உயர்ந்து விடும், அதனால் அப்படி வேண்டாம், நான் வந்து மேலே கை வைத்துக்கொள்ள நீ உன் கையால் போடு அப்படின்னு வரான். அதே மாதிரி தான் நீங்கள் உங்கள் ஆக்டிவிட்டியில் என் கை எப்பவும் தாழக்கூடாது, மேலே தான் இருக்கணும் அப்படிங்கிறத சிதமாக மைண்டில் வச்சுருக்கிறீங்க. அது பிரகாரம் தான் எல்லாத்தையும் வேலை செய்கிறீங்க. ஆனாலும் உங்களுக்கு ஒரு கவலை உண்டு உங்கள் குழந்தைகளை பற்றி. அவர்கள் முன்னேற்றத்தினால எதனா தடை வந்துடுமோ, அவங்களுக்கு முன்னேற்றம் பண்ண முடியாமல் நான் போயிடுவேனோ, எனக்கு வாழ்க்கையில் எங்கன்னா தடை வந்து மாட்டிப்பேனோ, அதனால் எனக்கு காசு வராதுன்னு ஏகப்பட்ட கன்ஃபியூஷன். வேண்டாங்க. உங்கள் குரு அங்கே தான் உட்கார்ந்துருக்கிறாரு, லக்னத்திலே அந்த ராசியிலே அமர்ந்திருக்கிறனாலே இந்த எண்ணங்கள் ஓடிக்கொண்டிருக்கிறது. ஆனால் குருவின் கடாட்சத்தினாலே அவர் ஐந்தாம் பார்வையாக குழந்தைகள் ஸ்தானமான ஐந்தாம் இடத்தை பார்த்து கொண்டிருக்கிறார், கேதுவை பார்த்துக்கிட்டு இருக்கிறார். அதனால் எப்படி இருந்தாலும் உங்களுக்கு காசு கொடுத்துருவார். உங்களுக்கு பதினொன்று லாபஸ்தானத்தில் இருக்கிறவங்க ஒரு கூட்டமே உட்கார்ந்துருக்கிறாங்களே, அதனால் பயப்பட வேண்டாம் அப்படிங்கிறத நல்லா மனசில் வச்சுக்கிடுங்க. உங்களுடைய ஸ்தானத்தில் இது பார்க்கும்போது மூணாம் இடத்துல வெற்றிக்கும் உழைப்புக்கும் முயற்சிக்குமான செவ்வாய் அமர்ந்திருக்கிறார். அவரோடு சேர்ந்து தான் இப்போ சந்திரன் பயணம் பயணம் பண்றார். அப்போ செவ்வாயும் சந்திரனும் சேர்ந்தால் இது ஒரு மங்கள யோகமாக அமைகிறது. அதனால இந்த வாரத்திலே புதிய முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்ளலாம். இந்த முயற்சிகள் உங்களுக்கு வெற்றியையும் நல்ல ஒரு வாழ்க்கையில் நலத்தையும் ஏற்படுத்த போகிறதுன்னு மனசுல வச்சுக்கோங்க. நாலாம் இடத்திலும் அவர் சந்திரன் பிரயாணம் பண்ணும்போது சின்ன சின்ன சோதனைகள்லாம் இருக்கும். வாகனத்திலே சின்ன சிக்கல்கள்லாம் உண்டு, அது மட்டும் கொஞ்சம் பார்க்க வேண்டியிருக்கு. மற்றபடி உங்களுடைய லைஃப்ல நல்ல சுமூகமான மொமெண்டம் கொடுக்கக்கூடிய வாரம் அப்படின்னே வைத்துக் கொள்ளலாம். ஆனால் இந்த வாரத்திலே நீங்க செய்ய வேண்டியது ஆஞ்சநேய பெருமானை போய் வழிபடுவது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமாக வைத்துக் கொள்ளுங்கள். ஆஞ்சநேயனை வழிபடும் போது கிடைக்கக்கூடிய சக்தியானது நவ நிதியும் கிடைக்கும் அப்படிங்கிறத மனசுல வச்சுக்கிட்டீங்கன்னா, அவர் எப்படி உறுதியுடன் நமக்கு லங்கையை தாண்டி போய் சீதையை பார்த்து வந்தாரோ அதே போல் நீங்களும் உங்களுடைய வாழ்க்கையிலே அடுத்த நிலைக்கு செல்லக்கூடிய ஒரு முயற்சி உங்களுக்கு உத்வேகப்படுத்தி விடுவார் அப்படிங்கிறது அந்த ஆஞ்சநேயர் வழிபாடு. ஒன்று ஐந்து அப்படிங்கிற நம்பரை நீங்கள் லக்கி நம்பர் அப்படின்னு யூஸ் பண்ணுங்க. உங்கள் வாழ்க்கையில பலவித மாற்றத்தை இந்த வாரம் உங்களுக்கு கொடுக்க போகிறது என்ற நல்ல செய்தி உங்களுக்கு இனிமையாக அமையட்டும். வாழ்க வளத்துடன்.